ஒரே ஒரு விதை செய்யும் மாயத்தை பாருங்கள். இனி சாப்பிட்டு கொண்டே குறைக்கலாம். அடி தூள். மனித உடலுக்கு ஒரு நாளைக்கு நிறைய சத்துக்கள் தேவைப்படுது. மனித உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இந்த சாலியா விதையில் இருக்குது. இந்த சாலியா விதையை சாப்பிடுறதுனால உடல் எடையும் குறையும் என்று சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த சாலியா விதைய கரெக்டா சாப்பிட்டோம்னா நம்மளோட உடல் எடை சீக்கிரமாக குறையும். சாலியா அப்படின்னு சொல்லப்படுற ஆளி விதையில ஊட்டச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கு. உங்க உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும் ப்ரோபயோட்டிக்குகள் சாலியா விதையில நிறைய இருக்கு. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடும்போது நம்மளோட வயிறு நிறைஞ்சதை போல நம்மளால உணர முடியும். செரிமான மண்டலத்தை நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் தூண்டி செயல்பட வைக்குது. அதனால உங்கள் குடல் வழியா உணவை நகர்த்துவதற்கு நார்ச்சத்து உணவை சாப்பிட வேண்டியது அவசியமான ஒன்னா இருக்குது. இந்த சாலியா விதையில ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானவை மற்றும் நன்மை பயக்கக்கூடியவை. அது மட்டுமின்றி கொலஸ்ட்ராலை குறைக்கவும் இந்த விதைகள் பெரிதும் உதவுகின்றன. எடையை குறைக்க புரதத்தின் நல்ல ஆதாரங்களை உட்கொள்வது அவசியம் மற்றும் இதற்கு சாலியான சொல்லப்படுற ஆளி விதையை விட சிறந்த உணவு வேறு எதுவும் இல்லை. நூறு கிராம் விதையில் பதினெட்டு கிராம் புரதம் உள்ளது. இந்த அத்தியாவசிய நுண்ணூட்ட சத்துக்கள் செல்களை சரி செய்யவும் தசையை உருவாக்கவும் உதவுகிறது. இதில் மியூசிலேஜ் எனப்படும் நார்ச்சத்து உள்ளது. இது பசியை அடக்குகிறது. இதனால் அதிகம் சாப்பிடுவதை தடுக்க முடியும். கரெக்டான விதத்துல இந்த ஆளி விதைய சாப்பிட்டு வரப்ப உடல் எடை வேகமா குறைகிறத நம்மனால பார்க்க முடியும். இந்த விதைய பச்சையாவும் சாப்பிடலாம், வறுத்தும் பொடி செஞ்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாள் வீதம் எடுத்துக்கலாம். அதே சமயம் ஆளி விதை அதிகமா சாப்பிடுவதும் சில தீங்கினை ஏற்படுத்தும். மஞ்சள் மற்றும் பழுப்பு என ரெண்டு வகையான ஆளி விதைகள் உள்ளன அப்படிங்கிறத பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டும் சமமான சத்தானவை மற்றும் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கக்கூடியவை. உங்கள் உணவில் இவற்றை சேர்க்கும்போது நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே ஆளி விதைகளை உட்கொள்வது நல்லது. குறைந்த இரத்த அழுத்தம், குறைந்த இரத்த சர்க்கரை, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, ஹார்மோன் பிரச்சனைகள், இரத்தப்போக்கு பிரச்சனை உள்ளவர்கள் இந்த விதைகளை உட்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.